வணக்கம். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திர பகவானின் ஆட்சி வீடான கடகம் ராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருந்த புத்திக்கு கல்விக்கு அதிபதியான புதன் பகவான் 2024 ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி முதல் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். புதன் பகவானின் வக்ர நிவர்த்தி காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் தாமாகவே நடக்கப் போகின்றது என்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். மேலும் இவைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் என்ன மாதிரியான நன்மைகளை புதன் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார் என்பதை பற்றியும், உங்களுடைய தொழில் வியாபாரம் உத்தியோகம் ரீதியாகவும் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் அரசியல் துறை கலைத்துறை படித்துக் கொண்டிருப்பவர்கள் விவசாயத்தில் உள்ளவர்கள் என அனைவருக்கும் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் ஏற்படுகின்றது என்பதையும் இந்த பதிவில் துல்லியமாக ஆழமாக சற்று சுருக்கமாக பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை பார்ப்போம். கடகம் ராசியில் புதனும் சூரியனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ரிஷபத்தில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கன்னியில் கேது பகவானும் மீனம் ராசியில் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல நிர்வாகத் திறமை கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியான புதனும் சூரியனும் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டுள்ளார்கள். இதுவரையில் தீராமலிருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசியின் அதிபதியான புதன் வக்ரம் நிவர்த்தி பெற்று சூரியனோடு சேர்க்கை பெற்று லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிர்பாலினத்தவர்களால் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். பணம் சார்ந்த விஷயங்களால் லாபங்கள் கிடைக்கும் என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய அதிகாரத்தால் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானை குறிக்கிறது. உங்களுக்கு குருபகவானின் வலிமையான பலம் இருப்பதை விட புதன் பகவானின் பலமிருக்க வேண்டும் என்பதையே மறைமுகமாக கூறப்படுவதுதான். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூறப்படுவதுண்டு. நீங்கள் எந்த காரியத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அவற்றிற்கு செயல்வடிவம் கொடுத்து வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கு புதன் பகவானின் அனுக்கிரகம் அருள் ஆசிகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். என்பது மட்டுமல்லாமல் கலை கல்வி புத்தி வித்தை என அனைத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான் மட்டும்தான். செவ்வாய் பகவானைப் போலவே புதன் பகவானும் ஒரு ஆதிபத்திய கிரகம் என்றுதான் நவக்கிரக நிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் அதிக அளவிலான வருமானங்களை பெறுவதை நாம் பார்க்க முடிகிறது. உங்களுடைய வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் நவக்கிரகங்களிலேயே புதன் பகவான் மட்டும்தான். இவ்வாறான புதன் பகவான் ஒரு சிறப்பான விசித்திரமான கிரகம் என்றுதான் கூற வேண்டும். ஞானம் அறிவு போன்ற இரண்டிற்கும் இவரே நாயகனாக திகழ்ந்து பட்டறிவு படிப்பறிவு இரண்டையும் உங்களுக்கு ஏற்படுத்தி உணர்த்துகிறார்.
ஜோதிட ரீதியாக பார்க்கின்றபோது மிதுனம் ராசியில் புதன் ஆட்சி பெறுகிறார். புதன் தன்னுடைய ஆட்சி வீடான மற்றொரு வீடான கன்னிராசியில் உச்சம் பெறுகிறார். மீனம் ராசியில் நீச்சம் அடைகிறார். இந்த மாதிரியான புதன் பகவானின் லக்னங்களில் பிறந்தவர்கள் அவரின் அனுக்கிரகம் குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கக்கூடிய திருவங்காடு என்று சொல்லக்கூடிய ஊரில் குடிகொண்டிருக்கும் வேதாரண்யேஸ்வரரை புதன்கிழமை தினங்களில் சென்று வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்கும். அதேபோன்று சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கக்கூடிய கோவிலூரில் குடிகொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வழிபட்டால் கூடுதல் சிறப்பு அதிர்ஷ்டயோகங்களும் நன்மைகளும் பலன்களும் நிறைந்து கிடைக்கும் என சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. என்பது மட்டுமில்லாமல் மெஞ்ஞானம் விஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் இந்த புதன் பகவான்தான். இந்த மாதிரியான புதன் பகவான் புதன்கிழமை என்று கூறப்படுவது நவக்கிரக புதன் பகவானே. புதன்கிழமைகளில் நவக்கிரகங்களை 9 முறை சுற்றி வந்து நீங்கள் வழிபட்டால் நீங்கள் வேண்டியது எல்லாம் இந்த புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார் என்பது ஐதீகமாகும். மேலும் புதன் பகவானுக்கு ஏற்ற திசை வடகிழக்கு. புதன் பகவானுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு, பிரத்யங்க தேவதை ஸ்ரீமன்னாராயணன் என்றும் ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவானுக்கு ஏற்ற கிழமை புதன்கிழமை. புதன் பகவானுக்கு ஏற்ற ராசி மிதுனம் ராசி கன்னிராசி. என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவானுக்கு ஏற்ற நிறம் பச்சை நிறம். எனவே தான் புதன் பகவானுக்கு பச்சை நிற வஸ்திரம் அணிவிக்கப்படுகிறது. புதன் பகவானுடைய வாகனம் குதிரை. புதன் பகவானுக்கு விருப்பமான நெய்வேத்தியம் பச்சை பயிறு. வெண்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சனை செய்வது மிகச்சிறப்பு என்று கூறப்படுகிறது. புதன் பகவானுக்கான ஆபரணம் மரகதம் என்று சாஸ்திரம் கூறுகிறது. திருவெங்காடு ஸ்தலபுராணம். இந்த திருவெங்காடு புதன் பகவானை வழிபட சிறந்த இடம். புதன் பகவானின் நட்சத்திரங்களாக கருதப்படுகின்ற கேட்டை, ஆயில்யம், ரேவதி ஆகியவை வருகின்ற புதன்கிழமைகளில் வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வது உங்களுக்கு மிக மிக சிறப்பு வாய்ந்த கிரக சஞ்சாரம் என்றுதான் கூறப்படுகிறது. புதன் பகவான் உச்சம் பெறுவது புரட்டாசி மாதம், ஆட்சி பெறுவது ஆனி மாதமாகும். கன்னிராசியை சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரையுள்ள நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வக்ரம் நிவர்த்தி பெற்று சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள்ளிருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இதன் மூலமாக குடும்பத்தில் சந்தோஷங்கள் அதிகரிக்கும். உங்களுக்கு அரசாங்கத்தால் ஆக வேண்டிய விஷயங்கள் சாதகமாக அமையும். புதன் பகவான் வக்ரம் நிவர்த்தி பெறுவது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் அமோகமான வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில் சனி பகவான் வக்ரநிலையில் சுப பலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய எண்ணங்கள் ஆசைகள் அபிலாசைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்கிறார். உங்களுக்கு உற்சாகத்திற்கு எந்தவிதமான குறையும் இருக்காது. குடும்பத்தில் சுப விசேஷ காரியத்தடைகள் தோஷங்கள் விலகி உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான யோகங்கள் உண்டு.
திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிப்பது மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவீர்கள். திடீர் பணம் தனம் வரவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைந்துள்ளது என்பதை கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பு துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கின்றன. ஏனெனில் இந்த காலகட்டத்தில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக செவ்வாய், சூரியன், ராகு ஆகிய மூன்று கிரகங்களைத் தவிர மற்ற எல்லா கிரகங்களும் உங்களுக்கு பக்க பலமாக ஆதரவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. உங்களுடைய குடும்ப வருமானங்கள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். எதிர்பாராத பணவரவுகளுக்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை கிரகங்கள் துல்லியமாக எடுத்துக்காட்டுகின்றன. இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவானும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டம் அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் குருபகவான் சஞ்சரிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் உங்களுடைய ஜென்மராசியை வலுவாக பார்வையிடுகிறார். மேலும் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானமான மகரம் ராசியையும் பார்வையிடுகிறார். எனவே உங்களுடைய குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். ராகுவின் சஞ்சார அமைப்பால் வாழ்க்கைத் துணையின் ஆரோக்கியம் பாதித்திருந்தாலும் குருவால் இவ்வாறான பாதிப்புகள் விலகும். இந்த காலகட்டத்தில் திருமண முயற்சிகள் கைகூடுவதற்கான யோகங்கள் அதிக அளவில் உண்டு. மேலும் வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கும் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் நல்ல வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது. கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தொழில் வேலை ஜீவனகாரகரான சனிபகவான் வக்ரநிலையில் சுப பலம் பெற்றிருப்பதால் குருவும் வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள், விருப்பப்பட்ட இடத்திற்கு மாற்றங்கள் என அனைத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேல் அதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள், சக ஊழியர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் ஏற்படுத்திக் கொடுக்கும். வெளிநாட்டிற்கு சென்று பணி செய்து அதிக அளவிலான பணம் சம்பாதிக்க வேண்டுமென்று விருப்பப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய முயற்சியில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் சனிபகவான் அந்நிய கிரகம் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் அந்நிய நாட்டால் உங்களுக்கு சாதகங்கள் அதிகம் உண்டு. கும்பம் ராசியில் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுப பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதனால் பழைய கடன்களை அடைப்பதற்கான வழிகள் பிறக்கும். கன்னிராசிக்காரர்களாகிய வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சாதகமான நிலையில் சனிபகவான் இருப்பதால் சந்தை நிலவரங்கள் இந்த காலகட்டம் முழுவதுமே அனுகூலமாக இருக்கும். நிதி சார்ந்த நெருக்கடிகள் குறையும். நிதி நிறுவனங்களின் ஆதரவு உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்திக் கொடுக்கும். வெளி மாநிலங்களிலிருந்து அதிக அளவிலான ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் கிடைப்பதற்கான யோகங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் ஏற்படுத்திக் கொடுக்கும். வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு புதிய ஆர்டர்களை பெற்றுக் கொடுக்கும். உங்களுடைய விற்பனை கிளைகளை அதிகப்படுத்துவதற்கான மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டம் அமைந்துள்ளது. இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டத்தில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டுமென்று பார்க்கின்றபோது ஜென்மராசியில் கேதுவும் 7ஆம் இடத்தில் ராகுவும் இருப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே விட்டுக் கொடுத்து செல்வது சிறப்பு.
சிறிய பேச்சுகளும் பெரிய அளவிலான பிரச்சனைகளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே பேசும்போது விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். என்றாலும் இந்த ராகுகேதுக்கள் தங்களுடைய சஞ்சார காலகட்ட தூரத்தில் முக்கால்வாசிக்கும் மேல் கடந்து முடித்துவிட்டதால் அதிக அளவிலான பாதிப்புகள் இருக்காது. ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் செவ்வாய் குரு சேர்க்கை பெற்று உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் யாரோ ஒருவருடைய உதவியும் ஆலோசனையும் கிடைத்து உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். எனவே ராகுகேதுக்களை பற்றியான கவலைகள் வேண்டாம். என்றாலும் ஏதாவது ஒன்றை செய்வதற்கு முன்பு அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று செய்வது சிறப்பு. பரிகாரம்: இயலாதவர்களுக்கு, உடல் ஊனமுற்றோர்களுக்கு, ஏழைகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள்.